பெண் எப்பொழுது பெண்ணாக இருந்தாள்? பெண் திருமணத்திற்கு முன். ஆண் குழந்தைகளோடு விளையாடக்கூடாது. தனிமையில் ஆடினாலும் சொப்பு வைத்து சோறு வடி. வீடு வாசலை தாண்டி தெருவுக்கு போய்விடக்கூடாது. அப்படி போனால் அப்பொழுதே அவளின் எதிர்காலம் பெற்றோருக்கும் உற்றோருக்கும் தெரிந்துவிடும். வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இது இழுத்துட்டு போக பார்த்துக்க. வீட்டை விட்டு வரக்கூடாது. ஆண்கள் வீட்டுக்குள் வந்தால் கிச்சனுக்குள்ளே அடைக்கலம் புகுந்து கொள். தலைவாரி பொட்டு வைத்து பூச்சூடு, பாத்திரம் கழுவு, வீட்டை கழுவ கற்றுக்கொள். வயசுக்கு வந்த பொண்ணுக்கு படிப்பு எதுக்கு? சேர்த்து வைத்த தட்சணையை வரனுக்கு கொடுத்து தத்தளித்து கொண்டிருப்பவளை கரை சேர்த்து விடலாம் இல்லையா? படிக்க போனவள் வீடு வந்து சேர்வதற்குள் மடியில் இருக்கும் நெருப்பு கனன்று கொண்டே இருக்கும். எப்போ அவள் பத்திக்குவாளோ என்று. வீட்டு பட்ஜெட்டில் மாசம் மாசம் பெரிய சேலையோ வேட்டியோ விழுந்தாலும் கூட படித்தவள் வேலைக்கு போகக்கூடாது. வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொடுத்து ஒன்றும் ஆக போகிறதில்ல. அப்படியே வேலைக்கு போனாலும் வரதட்சணை பணத்துக்கு தான் ஆக போகுது. காலாகாலத்தில் கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்காம அப்படியே இருந்து புரட்சி செய்ய போறியா? திருமணத்திற்கு பின். கணவன், அவன் குடும்பத்தினர் அத்தனை பேரின் கால்களிலும் சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்டு வீட்டு வேலையை செய். வேலைக்கு போனாலும் இந்த சாஷ்டாங்க சடங்கை செய்தாக வேண்டும். புர்காரை போல சுடிதார் இருக்க வேண்டும். புடவை கவர்ச்சியான உடை என்பதை ஆண்கள் தெரிந்து கொண்டு விட்டார்கள். கழுத்தில் தாலியும் காலில் மெட்டியும் குளிக்கும் போது கூட கழட்டப்படக்கூடாது. அப்படி கழற்றினால் நீ வேசியாவாய். ஏனெனில் தாலியும் மெட்டியும் இல்லாமல் உன்னை பார்க்கும் ஆண்கள் உன்னை வசீகரித்து உன்னிடம் கள்ளக்காதல் கொள்ள ஏதுவாக போய்விடும். புத்தகம் படிக்கக்கூடாது. பேப்பர் படிக்கக்கூடாது. சிறந்த குடும்ப பெண் ஆவது எப்படி என கற்றுத்தரும் சீரியல்களையும் கணவன் முந்தானையில் முடிந்து கொள்ளும் ரகசியத்தை சொல்லும் பெண்கள் பத்திரிகைகளையும் பார்க்கலாம், படிக்கலாம். திருமணம் ஆன அடுத்த நாளே வாந்தி எடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அதற்குள் அடுத்த நாள் வாழைப்பழத்தோடு புள்ளப்பூச்சியை விழுங்க வைத்து பிள்ளை பிறக்க வழி செய்யப்படும். அப்படியும் எந்த பூச்சியும் பிறக்கவில்லை என்றால் காத்து கிடக்கும் மலடி பட்டம். மலடன் என்ற வார்த்தைக்கு தமிழில் இல்லையாம். பிள்ளை பிறந்துவிட்டால் கழுவும் வேலையை செய். வேலைக்கு போவதற்கு பெரிய முற்றுப்புள்ளி வை. பிறகு வாழ்க்கை முழுவதும் ஏராளமான முற்றுப்புள்ளிகளை கற்றுக்கொள். தினக்கூலியாக இருந்தாலும் கார்ப்பரேட் கூலியாக இருந்தாலும் பெண் என்பவள் மேலே சொல்லப்பட்டிருக்கும் வரையறைக்குள் வளர்க்கப்பட்டவளாகத்தான் இருப்பாள். வரையறைகளை மீறுவதற்கும் அப்படியே மீறி வந்தால் ஏற்றுக்கொள்வதற்கும் இந்த சமூகம் ஒருபொழுதும் இடம் தராது. ஆணின் சகிப்புக்கும் அவனது வாரிசை உருவாக்குவது உள்ளிட்ட தேவைகளுக்குமே பெண் வளர்க்கப்படுகிறாள். இந்த வரையறைகளை வகுத்தவர் யார்? இதற்கு இந்த சமூகத்தின் ஒவ்வொரு துரும்பையும் குற்றம் சொல்ல வேண்டியிருக்கும். குற்றம் சொல்வது இருக்கட்டும், இந்த வரையறைகள் எல்லாம் அப்பட்டமான பெண் அடிமைத்தனம் என்று எத்தனை பேருக்கு தெரியும்?